மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி யோசுவா 3ஆம் அதிகாரம் 7வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நமக்கு விரோதமாக எழும்புகிற எதிரிகளுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என் அன்பு மகனே, மகளே என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, என் நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. இந்நாளிலே செய்கிற வேலைகள், வியாபாரங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சியிலும் உம்முடைய மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. கர்ப்பத்தின் கனி உருவாகட்டும், வியாதிகள் சுகமாகட்டும், பலவீனங்கள் மாறட்டும். எல்லா குடும்பங்களிலும் கர்த்தர் சமாதானத்தை வாய்க்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.